Welcome guys, நம்ம இன்னைக்கு வந்து சேலம் ஜங்ஷன் வந்திருக்கோம். நம்ம போகிற ட்ரெயின் இது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு ஒரு vlog பண்ண போகிறோம். இங்கேருந்து நம்ம போகிற வண்டி ஹூப்ளிலேருந்து எல்லா சனிக்கிழமையும் காலையில் புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு சண்டே மார்னிங் போயிடும். இது ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின், கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ரன் ஆகுது. ரீசெண்டாக தான் நம்ம ட்ரெயினுக்கு வந்து LHB coach வந்து மாற்றினாங்க. லாஸ்ட்டு 1 வீக் தான் நம்ம வந்து செகண்ட் ரன்னுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். நம்ம வண்டியோட கோச் காம்போசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 AC, 9 sleeper, 4 unreserved, 1 SLRD and 1 EOG கொடுத்துருக்காங்க. ஸோ பெங்களூர்லேருந்து ஒரே ஒரு கனெக்டிவிட்டி ராமேஸ்வரத்துக்கு இது மட்டும் தான். பட் சேலத்துலேருந்து இது வந்து second connectivity. Already Okha Rameswaram train வந்து நம்ம போட்டிருப்போம். அதாவது ராமேஸ்வரம் வந்து சேலம் போட்டிருப்போம். நம்ம ட்ரெயின் வந்து 7:50க்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து அரைவல் ஆகும். ராமநாதபுரம் சண்டே மார்னிங் 4:30. வாங்க நம்ம ட்ராவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம டிக்கெட் இன்னும் வந்து RACயில் தான் இருக்குது. S8 பர்த்து கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா வந்து ட்ரெயின் வந்து ரொம்ப டிமாண்டுங்க, சரியான டிமாண்டு. டிக்கெட் வந்து நான் வந்து 1 வீக்குக்கு முன்னாடியே போட்டே வந்து டிக்கெட் கிடைக்கல. ஸோ வந்து நல்ல ஒரு வரவேற்புல வண்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. ஹூப்ளி ராமேஸ்வரம் நம்ம வண்டி 7:50 பிளாட்ஃபார்ம் நம்பர் 1க்கு கரெக்ட் ஆன் டைம் அரைவல் போட்டிருக்காங்க. அன்ரிசர்வ்டு ஃப்ரீயாக தான் அங்கே இருக்குது. ஆனால் சேர் கார் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து S8 வண்டி வந்து 7:50க்கு வர வேண்டிய வண்டி ரொம்ப அட்வான்ஸாக உள்ள வந்துருச்சு. அன்ரிசர்வ்டு சும்மா ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆனால் எல்லாமே சேர் காரு. இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்தால் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கவே தேவையில்லை. ஆனால் ஓப்பனுங்க, அப்படியே டேரெக்டாக போகலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாவது, இப்போ செகண்ட் ரெண்டு ரெண்டாவதுமே சேர் கார் தான். ஸோ இது கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. இதில் கொஞ்சம் ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. நான் உட்காந்துக்கிட்டே போக முடியாது.
ஸோ அப்படியே வந்துட்டோம்னா நம்மளோட கோச் S9க்கு வந்துடலாம். வண்டி ஃபுல்லாக இருந்துச்சுங்க, இங்கேயே ஃபுல்லாகிடுச்சு. கரெக்டாக நம்ம ட்ரெயின் வந்து 7:55க்கு சேலம் ஜங்ஷன்லேருந்து எடுத்துட்டாங்க. வண்டி வந்து ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாமே வந்து எல்லா கோச்சஸுமே ஃபுல்லு. அன்ரிசர்வ்டு தான் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. காமிச்சான்ல, தெரிஞ்சிருந்தால் அன்ரிசர்வ்ல வந்துருக்கலாம். ஆனால் சேர்க்காரு வந்தும் தூக்கம் இல்லையா, போகும்போது தூக்கம் இல்லையா அப்படின்னு தான் ரிசர்வேஷன் போட்டோம். ஓகே கைஸ், நம்ம ட்ரெயின் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஏர்லியெலாம் நாமக்கல் வந்துருச்சு. நமக்கு அடுத்த ஹால்ட் பார்த்தீங்கன்னா கரூர் தான் மேஜர். அதுக்கடுத்து ஃபுல்லாக மேஜர் ஜங்ஷன் தான் நிற்க போகுது. கரூர், நெக்ஸ்ட் வந்து திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி. தூங்காமல் இருந்தால் நிறையா ஸ்டேஷன்ஸாக கவர் பண்ணலாம். சப்போஸ் தூங்கிட்டால் ஒரு மேஜர் ஸ்டேஷன் மட்டும் கவர் பண்ணலாம். நம்ம வண்டி 10 மினிட்ஸ் ஏர்லியாக வந்தாலும் ஷெட்யூல் டயத்துக்கு தான் எடுக்கிறாங்க. 8:44 சிக்னல் போட்டாச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி எடுத்துருக்கணும், டைம் ஆயிடுச்சு.
मैंने व्हाट्सएप करा था।
ஸோ ஆன் டைமுக்கு எடுத்துட்டாங்க. 8:45க்கு வண்டி நாமக்கல்லேருந்து லீவிங் ஆகிடுச்சு.
वो तो मेन टास्क है। हाँ, अब उसमें लॉगिन करा,
ட்ரெயின் வந்து மோஸ்ட் வாண்டடுங்க, சரியான டிமாண்டாக இருக்குது. ஆர்ஏசி சீட்டே இல்லைங்கிறார் டிடிஆர் வந்துட்டு.
फिर लॉग आउट कर।
இருந்தால் அலோட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. கிடைக்குமான்னு தெரில.
हाँ, अब इस पे क्लिक कर दे, लिमिटेड जहाँ पर लिख रखा है उस पर क्लिक कर दे। लिमिटेड यार, ज्वाइन कॉमर्स प्राइवेट लिमिटेड, ऊपर ऊपर ऊपर, हाँ ऊपर, हाँ इस पे क्लिक कर। अब साइड में जा, ये देख इस पे लिख रखा है ना ई इनवॉइस, इस पे क्लिक कर दे।
நம்ம ட்ரெயின் வந்து மோகனூர் வந்திருக்கு. மோகனூரில் வந்து ஹால்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா Palakkad MGR Chennai central train வந்து இங்கே கிராசிங் இருக்குது. அந்த வண்டிக்காண்டி நிற்கிது. 9:20க்கு அந்த வண்டி. அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வண்டி இங்கேருந்து எடுப்பாங்க. அன்ரிசர்வ்டு வந்து அப்படியே என்னமோ ஏசி கோச் மாதிரி சேர்க்கார், ஏசி சேர்க்கார் மாதிரி விண்டோ கிளாஸ்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. அன்ரிசர்வ்லேயே படுத்துட்டாங்க அப்படியே. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா ஃபஸ்ட் கிளாஸில் வச்சுருக்காங்க வண்டி. க்ளீனிங்காக இருக்குது சொல்லப்போனால். ஆனால் பழைய கோச் தான் LHB. பழைய கோச்லேயே வந்து ஆனால் வந்து க்ளீனிங் பக்காவாக க்ளீனிங்காக இருக்குது. ஸோ 2 அன்ரிசர்வ்டு கொடுத்துருக்காங்க. 2, நான் மொத்தம் 4 அன்ரிசர்வ்டு. பேக்கில் 2, ஃப்ரண்ட்டில் 2, ஒரு SLRD coach.
ஸோ இது எஸ்எல்ஆர்டி கோச்சு. இது வந்து நியூ கோச் மாதிரி இருக்குங்க, நல்லா பக்காவா. இது லேடிஸுன்னு நினைக்கிறேன். லேடிஸ் இல்லை இல்லை எல்லோரும் ஏறிக்கலாம். ஆனால் இது ஃப்ரீயாக இருக்குது. Palakkad MGR Chennai Central train வந்துருச்சு. நம்ம வண்டி எடுத்துருவாங்க. தெரில எந்த வண்டி ஃபஸ்ட்டு எடுப்பாங்கண்ணா, பார்ப்போம், பொறுத்திருந்தா பார்ப்போம். ஓகே கைஸ், நமக்கு வந்து ஆர்ஏசியில் இருந்துச்சு. புக்கு கன்ஃபார்ம் ஆகாதுன்னு நினச்சோம். கடைசியில் வந்து சைடு லோயர்லேயே வந்து கிடச்சிருச்சு. இந்த போர்ஷனே ஃபுல்லாக காலி தான் நமக்கு வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போர்ஷனே ஃபுல்லாக காலி தான். எங்கே வேணாலும் படுத்துக்க சொல்லிட்டாரு டிடிஆர். ஸோ ராம்நாடு வரைக்கும் வந்து இனிமேல் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அழகாக போயிடலாம். முடிஞ்சால் கரூரில் சந்திக்கலாம். கரூர் ஜங்ஷன் வந்துருச்சு. கவனிக்கவே இல்லைங்க, உள்ளே இருந்துட்டோம். கரூர் சேலம் டெமு ஆப்போசிட்டில் கிடக்கிறது. ட்ரெயின் வந்து 20 மினிட்ஸ் இயர்லேயே வந்து கரூர் ஜங்ஷன் வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஸ்டாப் நமக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தான். ஆனால் நடுவில் கிராசிங்காண்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நிறையா இடத்துல. ஏன்னா வந்து அது சிங்கிள் ட்ராக் தான் அந்த ரூட்டு. வச்சு ஒரு காஃபி வாங்கினோம், நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. நான் கூட நம்ம ஊர் சைடில் சில இடத்துலலாம் பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். எத்தனை பேருக்கு வந்து ட்ரெயின் ட்ராவல் போகும்போது அதிகமாக டீ சாப்பிடுங்க அப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க. இங்கே வந்து நமக்கு ஒரு கிராசிங் இருக்குது. மயிலாடுதுறை மைசூர் ட்ரெயின் வந்து இங்கே கிராசிங் இருக்குது. 10:03க்கு வரும். அதுக்காண்டி நம்ம வண்டி போட்டிருக்காங்க, கிளம்பலை. அந்த வண்டி வந்ததுக்கப்புறம் அந்த நம்ம வண்டி எடுப்பாங்க. நடுவில் எவ்வளோ ட்ரெயின் கிராசிங் இருக்குன்னு தெரில. முழிச்சிருந்தா திருச்சியில் நான் வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மானாமதுரை இல்லைன்னா ராமநாதபுரத்தில் தான் பார்க்கலாம். கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்ங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, செம்ம கூட்டம். ஓ.
தயவுசெய்து முறையான பயணச்சீட்டு பிளாட்ஃபார்ம் இலக்குகளுடன் உள்ளே பிரவேசிக்கவும்.
நம்ம ட்ரெயின் ஏன் போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மங்களூர் எக்ஸ்பிரஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அது திருச்சி ரூட்டில் தான் வந்துட்டுருக்கு. அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ட்ரெயின் எடுப்பாங்க. பார்த்தா நமக்கு வந்த பின்னாடி நமக்கு பின்னாடியே வந்த வண்டி போயிடுச்சு. இதோட ரூட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரூர் திண்டுக்கல். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து அட்வான்ஸாக வந்துருச்சு. கரூருக்கு வந்து 9:48க்கு பதிலாக வந்து 9:38க்கே வந்துருச்சு. ஆனால் வந்து இங்கேருந்து ஷெட்யூல் டைம் படி தான் வண்டி எடுப்பாங்க. நம்மளை புல் பண்ணுற லோக்கோ எதுனா வேம்ப் 7 தாங்க. ஹூப்ளியோட செகண்டு லோக்கோ. நான் வந்து இங்கே காட்ட முடியாது, நம்ம ராமநாதபுரம் போனோன்னா லோக்கோ ஃபுல்லாக முன்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. எண்டு டு எண்டு லோக்கோ தான். ஹூப்ளி டு ராம்நாடு வரைக்கும் ஏசி ட்ராக்ஸில் தான் நம்ம ட்ரெயின் ரன் ஆகிட்டுருக்கு. நம்ம ட்ரெயின் வந்து 30 மினிட்ஸ் டிலேயில் வந்து கரூர்லேருந்து புறப்பட்டுருக்கு. 10 மணிக்கு புறப்பட வேண்டிய வண்டி 10:30க்கு புறப்பட்டுருக்கு. எல்லா கிராசிங்கும் முடிஞ்சிச்சு. நடுவில் இன்னும் ஒரே ஒரு கிராசிங் செம்மொழி மட்டும் இருக்குது. எங்கே கிராஸ் ஆகுதுன்னு தெரியலை, பார்க்கலாம்.
स्क्रीनिंग।
வண்டி காரைக்குடிக்கு வந்து ஆன் டைம் வந்துட்டு இப்போ எடுக்க போகிறாங்க. 2:15, 2:12, ஒரு நிமிஷம் அதில் டிலே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வண்டி எடுக்க போகிறாங்க, சிக்னல் போட்டாச்சு. நம்ம வண்டி காரைக்குடியிலேருந்து 2:15க்கு புறப்பட்டுருச்சு. நெக்ஸ்ட் ஸ்டாப் எதுன்னு பார்த்தீங்கன்னா மானாமதுரை தான். அதுக்கப்புறம் ராமநாதபுரம்.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மானாமதுரை ஜங்ஷன். 3:30க்கு வர வேண்டிய வண்டி 3 மணிக்கே வந்துருச்சு. 3:35க்கு தான் இங்கேருந்து எடுப்பாங்க எப்படியும். ஷெட்யூல் படி இங்கேருந்து 3:35க்கு தான் வண்டியோட டைம். மானாமதுரையில் சொல்லிக்கிற மாதிரி அவ்வளோவா யாரும் இறங்கலை. ஏறலைங்கிற மாதிரி இறங்கலை. ஒரு 5-6 பேர் தான் இறங்குனாங்க, அவ்வளோதான். பட் இருந்தாலும் இங்கே வண்டி நிற்கும், ஏன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன் அப்படிங்கிறனால. மதுரையில் வந்து வாட்டர் ஃபில்லிங் பண்ணுறாங்க, அதான் லேட் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் வந்து திருப்பதி ராமேஸ்வரம் வண்டி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வண்டி போகுமா இல்லை திருப்பதி வண்டி போகுமான்னு தெரியலை, பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நம்ம வண்டிக்கு டைம் ஆகிடுச்சு, இருந்தாலும் சிக்னல் போடலை. திருப்பதி வண்டி லேட்டாக வந்திருக்கு. திருப்பதி ட்ரெயின் தான் ஃபஸ்ட்டு புறப்பட்டுருக்கு. ஏன்னா வந்து மண்டபம் வரைக்கும் போகிற வண்டி இருக்கனால நம்ம வந்து ராமநாதபுரம் வரைக்கும் தான் போயிட்டு ரிட்டர்ன் ஆகணும் அந்த ட்ரெயின். ஸோ திருப்பதி சூடியூர் இல்லை பரமக்குடி தாண்டினா தான் நமக்கு வந்து சிக்னல் இங்கே கிடைக்கும். நம்ம திருப்பதியோட ரேக் ஷேரிங் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி வண்டியோட ரேக் ஷேரிங் பண்ணோம். 1 ஹவர் ஹால்ட்டு போட்டாங்க. 1 ஹவர் ஹால்ட்டு போட்டு கரெக்டாக 4 மணிக்கு நம்ம வண்டி வந்து இங்கேருந்து எடுத்துட்டாங்க. அடுத்த ஸ்டாப் வந்து நம்ம வண்டிக்கு ராமநாதபுரம் தான். ராமநாதபுரத்தோட நம்ம வண்டியோட டெஸ்டினேஷன் முடிஞ்சிச்சு. ராமநாதபுரம் வந்தாச்சு, நம்ம லாஸ்ட் ஸ்டாப்.
சேலத்துலேருந்து அன்ரிசர்வ்டு வந்து ஃப்ரீயாக தாங்க இருந்திருக்கு. இப்படி தான் இருக்குது. லைட்டு இப்போ தான் போட்டிருக்காங்க. இப்போ தான் இன்னொரு லைட்டை போடுற வண்டி வந்து இன்னும் போடுறாங்க கரெக்டாக இன்னொரு லைட்டை. செம்ம. இன்ஜின் வந்து மறுபடியும் வந்து ரிவர்ஸ் எடுத்து மாட்டி ரேக் வந்து பரமக்குடி போயிடும். மறுபடியும் நைட்டு தான் வரும் இங்கே. ட்ரெயின் வந்து 30 மினிட்ஸ் டிலேயில் தான் வந்திருக்கு ராமநாதபுரத்துக்கு. கேஸ் நான் வந்து இதோட வந்து நம்ம ஜேர்னியை முடிச்சுக்கிறேன், கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாராவது ராமநாதபுரம் வர ட்ரெயின் ஸ்டாப் ஆச்சுன்னா, அதாவது ஹூப்ளி கோயம்புத்தூர் ராமநாதபுரம் ஸ்டாப் ஆகும். அப்போ வந்து ராம்நாட்லேருந்து ராமேஸ்வரம் பஸ் வந்து ஆப்போசிட்டில் போனீங்கன்னா எவ்ரி 10 மினிட்ஸ் ஒரு வண்டி தான், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல ஒரு ஜேர்னியில் நம்ம சந்திக்கிறேன். பாய்.